மைசூர் மல்லி பாருங்க, ஃபுல்லாக சூப்பராக பூத்துருச்சு. ஆனால் பூக்கறதுக்கு 3 நாள் ஆயிடுச்சு. எல்லா பூவும் பூக்கறதுக்கு 3 நாள் ஆயிடுச்சு. இப்போ இதை பறிச்சுக்கலாம். வாசனை சும்மா சூப்பராக இருக்குது. ஐயோ, பார்க்க பார்க்க அழகாக இருக்குது. இதை நான் பறிச்சிடுறேன். அப்படியே கிளையாவே பறிச்சிடலாம். வா, இலையோடு பறிச்சுட்டேன். சூப்பராக இருக்குல்ல பார்க்க, ரொம்ப அழகாக இருக்குது. மைசூர் மல்லியை பறிச்சுட்டு வந்துட்டேன். பாருங்க, இன்னொரு பூ அந்த பக்கம் இருந்திருக்கு. ஆனால் அது பாதி அழுகிட்டு நான் பார்க்கவே இல்லை. கொஞ்சம் பூ போயிடும், மிச்ச பூ இருக்கும், நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி நமக்கு 2 கொத்து அழகாக மைசூர் மல்லி கிடச்சிருக்கு. சூப்பர் வாசனையாக இருக்குது. அப்படியே வந்து not rose, paneer rose இது. இதில் ஒரு 2 பூ பறித்தேன். சூப்பராக இருக்குது. வாசனை சரியாக தூக்குது, அப்படி இருக்குது. வா, அழகாக இருக்குது.